சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பு வந்துச்சுங்க. அதுலதான் முதலமைச்சருக்கான மக்களுக்கான விருப்பமான வேட்பாளர்கள்னு சொல்லப்பட்டதுல இரண்டாம் இடத்தில் தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்ததை வடநாட்டில் இருந்து வரக்கூடிய நம்ப தகுந்த C-Voters கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு. இது வந்து தற்போதைய நிலவரம் தான். இன்னும் பரப்புரை பயணத்தை தலைவர் தொடங்கல. அது தொடங்கின பிறகு இந்த பினாமினன் சினாரியோ இன்னும் மாறும். ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு செகண்ட் பிளேஸ்க்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ்லாம் கிடையாது. அதற்கும் செகண்ட் பிளேஸுக்கும் almost nine to ten percentage தான் டிஃபரன்ஸ். அது இன்னும் அந்த இடைவெளியை இட்டு நிரப்பி இந்த கம்ப்ளீட் சினாரியோவே வேற மாதிரி மாறப்போகுது என்பதுதான் காலத்தின் சொல்ல போகிற ஒரு மிகப்பெரிய பாடம். ஆனா அதற்குள்ள ஃபர்ஸ்ட் பிளேஸ் கிடைச்சதுக்கு சந்தோஷப்பட வேண்டிய திமுக என்ன பண்றாங்க, இது உண்மையான கருத்து கணிப்பு இல்லை, இது கருத்து திணிப்பு. இது எப்படி முதல் நாள் வந்து இனிமே டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்னு அவர் சொன்னாரு, அடுத்த நாளே டிஎம்கேக்கு செகண்ட் பிளேஸ்ல டிவிகே எப்படி வந்தது, ஏடிஎம்கே வந்து எவ்வளவு பெரிய கட்சி, யாரு சொல்றது யார் டிஎம்கே, அவங்க என்னன்னாலும் அவங்க எத்தனை வருஷமா இருக்கிறாங்க, யாரு கிளைம் பண்றது டிஎம்கே, ஏடிஎம்கே தானே செகண்ட் பிளேஸ் வந்திருக்கிறோம் அப்படின்னு திடீர்னு ஏடிஎம்கே மீது பாச மழையை கொட்ட ஆரம்பித்திருக்கிறாங்க திமுக நண்பர்கள். முதல் விஷயம், C-Voters என்பது இன்னைக்கு நேத்துக்கு ஆரம்பித்து வரக்கூடிய கருத்து கணிப்பு கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பு அறிவாலயத்தினுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்லாம் எடுத்து எல்லா பக்கமும் பரப்புனாங்க. ஏன்னா அப்ப திமுகவிற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஃபேவரபிளா தான் கருத்து கணிப்புலாம் வந்தது. இன்னைக்கு இந்த கருத்து கணிப்பு என்ன எடுத்துருக்காங்க, கட்சி இல்ல தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர்களில் மக்களுக்கு விருப்பமான முதலமைச்சர் வேட்பாளர் யாரு என்று கேட்கிற பொழுது என் நினைவு சரியா இருந்தா டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் நினைக்கிறேன் டிஎம்கே ஸ்டாலின் அவர்களுக்கும், அதற்கடுத்து ஆல்மோஸ்ட் எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து டிவிகே தலைவர் விஜய் அவர்களும் கொடுத்திருக்காங்க, followed by A D M K and B J P. இதை தான் அவங்களால டைஜஸ்ட் பண்ண முடியல. அது எப்படி நீங்க டிவிகேக்கு தருவீங்க? நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள், விஜய் அவர்கள், இபிஎஸ் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் எல்லாம் இந்த கருத்து கணிப்புல இருக்கிறாங்க. ஆனா திமுக தரப்பினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக பட்டத்திலவரசராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்த பட்டியலே இல்லையே. அப்ப அவ்வளவுதானா அவருக்கான முக்கியத்துவம்? கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் அவரை வந்து ஒரு ஃபோர் ஃப்ரண்ட்ல வைத்து அவரை நிறைய ப்ரொமோட் பண்ணாங்க. ஆனா சமீப காலமாக தவெகவினுடைய வருகைக்கு பிறகு பாத்தீங்கன்னா மதிப்பிற்குரிய சீனியர் மோஸ்ட் பொலிட்டிஷியன் ஸ்டாலின் அவர்களை தான் நிறைய ப்ரொமோட் பண்றாங்க. கொஞ்சம் டெபுட்டி சிஎம் அடக்கி வாசிக்கிறாங்களோ என்ற ஒரு கேள்வியும் வருது. இன்னொரு பக்கம் இந்த ஒரு கருத்து கணிப்பு இல்லைங்க, நம்ம துக்ளக் இருக்கு பாருங்க, அவங்களுக்கும் நமக்கும் ஏழாம் பொருத்தம், அவங்க கொள்கை வேற நம்ம கொள்கை வேற. துக்ளக்ல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் இதயா என்பவர் ஒரு ஒரு பேட்டியில பேசும்போது சொல்றாரு, அவருடைய நண்பர்களுக்கு எடுக்கக்கூடிய கருத்து கணிப்புல கூட ஆல்மோஸ்ட் பத்தொன்பது சதவீத மக்கள் தவெக பக்கம் தான் ஓட்டு போட போறாங்க என்ற ஒரு அதிர்ச்சிகரமான உண்மை எனக்கு தெரிஞ்சது என்று ஆச்சரியப்பட்டு சொல்கிறார். இன்றைய கள நிலவரம் இதுதான்.